கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை செய்யற வரைக்கும் உங்களை கைவிடவே மாட்டார். ஷாலோம், நான் Pastor Johnson. வாழ்வை மாற்றும் வாக்குத்தத்தங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் வாழ்க்கையில ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்தார், ஆனா ஒண்ணுமே நிறைவேறல. ஒருவேளை ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரோ அப்படின்ற கவலையோட நீங்க இருக்கிறீங்களா? உங்களுக்காகவே ஆண்டவர் இயேசு இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை தருகிறார். ஆதியாகமம் 28:15 நம்ம பார்க்கிறோம், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. இந்த வசனத்துல இருந்து ஒன்னை நீங்க புரிஞ்சுக்கிடணும், ஆண்டவர் இயேசு உங்களை கைவிடவே மாட்டார். இந்த உலகம் முடிகிற வரை, நீங்க உயிரோடு இருக்கிற வரை அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். அது மாத்திரம் இல்ல, இங்க அவர் சொல்றாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும். அதாவது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டார்னா அதை எப்படியாவது செய்து முடிப்பார். ஒருவேளை நீங்க நினைச்ச வேகத்துல நினைச்ச நேரத்துல அது நடக்காம இருக்கலாம். ஆனா ஏத்த நேரத்துல, ஆண்டவர் முன்குறிச்ச நேரத்துல கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை நிறைவேற பண்ணுவார். அதனால ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரோன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. கர்த்தர் என் கூடவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி விசுவாசித்து இந்த வாக்கு தத்தத்தை உறுதியா பிடிச்சுக்கிடுங்க. இந்த வாக்கு தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னா ஒரு கடமையை நாம நிறைவேற்றணும். அது என்ன கடமை அப்படின்னு பார்க்கும்போது ஆதியாகமம் 28:21 நம்ம பார்க்கிறோம், என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற பண்ணா என் வாழ்நாள் முழுவதும் கர்த்தரே என் தெய்வம் சொல்லி யாக்கோபு முடிவெடுக்கிறார். அதே போல இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி, என் வாழ்க்கையில ஆண்டவர் இயேசுதான் என்னுடைய தெய்வம், அவரை விட்டு நான் விலக மாட்டேன், அவரை உறுதியா பிடிச்சுக்கிடுவேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்தீங்கன்னா நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற பண்ணுகிற வரை உங்களை கைவிடவே மாட்டார். ஏற்ற நேரத்துல அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற பண்ணுவார். ஆகவே இந்த வசனத்தின்படி ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you and God bless you.